Kannedhirey Thondrinal.
சாமி,
சொல்லுங்கம்மா.
எங்க வீட்ல ஏழு உறுப்பினர் இருக்கோம். அதனால ஏழு விளக்கு ஏத்திட்டோம். ஆனா இன்னும் ஒரு விளக்கு ஏத்தலையே.
சாஸ்திரப்படி உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் விளக்கேத்தணும். அதை நீங்க ஏத்திட்டீங்க. இந்த பூஜைக்காக ஏற்பாடு செஞ்சால சக்தி, அவ அந்த எட்டாவது விளக்கை ஏத்தட்டுமே.
மம்மி, குருக்கள் சொன்னதை கேட்டீங்கல்ல? இந்த பூஜை ஏற்பாடெல்லாம் சக்தி தானே பண்ணா, அதனாலதான் அவளையே விளக்கேத்தணும்ன்றாரு.
ஹனி,
என்ன மம்மி, சக்தியே பிடிக்காதுன்னு சொன்னா, ஆனா இப்போ எந்த எதிர்ப்பும் இல்லாம சக்தியை விளக்கேத்த சொல்றேன்னு ஆச்சரியமா இருக்கா? தனிப்பட்ட விஷயம் வேற, சாமி விஷயம் வேற. அவளே ஏத்த சொல்லுங்க மம்மி.
என் மருமக அப்படியே நடிப்புல பின்றாளே. ம்,
விளக்கு பூஜை பண்ணதுக்கான பலன் கிடைச்சிருச்சு அனிதா. நான் என்ன நோக்கத்துக்காக பண்ணனோ அது நிறைவேறிடுச்சு. இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சக்தி, அந்த விளக்க நீயே ஏத்து.
அம்மா, நான்
ஏன் தயங்குற? அதான் குருக்கள் சொல்லிட்டாருல்ல, அனிதாவும் சந்தோஷமா உன்னை விளக்கேத்த சொல்றா. அப்புறம் என்ன, வா வந்து விளக்கேத்து.
ம் சரிங்கம்மா.
ஓம் அம்மையே போற்றி, ஓம் அம்பிகையே போற்றி, ஓம் அனுக்கிரக மாரியே போற்றி, ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி, ஓம் அங்குச வாசம் ஏந்தியவளே போற்றி, ஓம் ஆதார சக்தியே போற்றி.
போய் விளக்கேத்திட்டு சந்தோஷமா சொர்க்கத்துக்கு போயிட்டு வா. Good bye Sakthi.
போய் விளக்கேத்துமா.
ம்.
ஓம் ஆதி பராசக்தியே போற்றி, ஓம் இருள் நீக்குபவளே போற்றி, ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி, ஓம் ஈடிணை இல்லாதவளே போற்றி, ஓம் ஈகை மிக்கவளே போற்றி.
சக்தி, அந்த விளக்கை ஏத்தாத.
ஏன் சிவா, ஏன் சக்தியை விளக்கேத்த கூடாதுன்னு சொல்ற?
இது நம்ம குடும்பத்துல நடக்கிற பூஜை அத்தை. அதுவும் அனிதாவுக்காக இதை பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப சக்தி விளக்கேத்துறது எப்படி சரியா இருக்கும்?
இவன் எதுக்கு சஸ்பென்ஸ் கொடுத்துட்டு இருக்கான்? அதெல்லாம் சரியாதான் இருக்கும் சிவா, நீ தடுக்காத. சக்தி விளக்கேத்துட்டுமே.
அதெல்லாம் சக்தி ஏத்தக்கூடாது அனிதா. அந்த விளக்கையும் உன் கையால நீ தான் ஏத்தணும்.
ஐயோ, இவன் என்ன அனிதாவை விளக்கேத்த சொல்றான்?
பாருங்க மம்மி, இந்த விளக்கையும் நாம தான் ஏத்தணும்னு சிவா சொல்றான். சக்தி ஏத்துனா தானே நல்லது. அவனுக்கு கொஞ்சம் சொல்லுங்க மம்மி.
சிவா, என்னாச்சு உனக்கு? அத சக்தி தானே ஏத்தணும்.
என்னை மன்னிச்சிருங்க அத்தை, அவ விளக்கேத்துறத என்னால ஒத்துக்க முடியாது. கண்டிப்பா இந்த விளக்க அனிதா தான் ஏத்தணும்.
இவன் என்ன இவ்ளோ பிடிவாதம் பிடிக்கிறான்? சிவா, என்ன ஆச்சு உனக்கு? பாவ சக்தி தனியால ஓடி ஆடி இவ்ளோ பெரிய விளக்கு பூஜைக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணியிருக்கா. அவளுக்கும் ஒரு நல்லது நடக்கணும்னு தான் குருக்களே விளக்கேத்த சொல்றாரு. நீ வேற வேண்டான்னு சொல்ற. அனிதாதான் ஏத்தணும்னு ஏன் அடம் பிடிச்சிட்டு இருக்க?
ம்.
இந்த மாதிரி பூஜை விஷயத்துலலாம் உனக்கு விவரமே பத்தாது. நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. ஆ சக்தி, நீ விளக்கேத்தி புண்ணியத்தை தேடிக்கோ. என்ன ஏத்துமா?
இந்த புண்ணியம் எல்லாம் ஏமா சக்திக்கு கிடைக்கணும்? நீங்க ஏத்துனா அது உங்களுக்கு கிடைக்கும்ல. வாங்க வந்து ஏத்துங்க.
ஐயோ ஐயோ, இவ என்ன நம்மள கோத்து விடுறான்?
என்னம்மா யோசிக்கிறீங்க? வந்து விளக்கு ஏத்துங்க.
நான் தான் ஏற்கனவே விளக்கு ஏத்திட்டேன்ல, எனக்கு அந்த புண்ணியமே போதும்.
அம்மா, சிவா சார் சொல்றது சரிங்கதாம்மா. இந்த வீட்டுக்கு உருத்தானவங்க தான் விளக்கேத்தணும். நான் ஏத்துனா சரியா இருக்காது. நான் இந்த விளக்கு ஏத்தணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டீங்கல்ல, அதுவே எனக்கு போதுமா.
அனிதாமா, இந்தாங்க. சிவா சார் விருப்பப்படி நீங்களே இந்த விளக்கை ஏத்திருங்க.
நம்ம ஃபேமிலியில தான் எல்லாரும் விளக்கேத்திட்டோம்ல, அது போதும். அந்த விளக்கை யாரும் ஏத்த வேண்டாம். ஐயா, பூஜை ஆரம்பிங்க.
அது எப்படிமா ஒரு விளக்கு ஏத்தாம பூஜையை ஆரம்பிக்கிறது? போய் விளக்கை ஏத்துங்க.
அனிதா, அதெல்லாம் எங்களால ஒத்துக்க முடியாது. இந்த விளக்க நீ தான் ஏத்தணும்.
என்னாலெல்லாம் ஏத்த முடியாது.
அனிதா, ஏன் இப்படி எல்லாரும் சர்ச்சை பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த விளக்கு போய் நீயே ஏத்து. அண்ணி, நீங்க சொல்லுங்க.
ருத்ரா,
நீங்க சொன்னாதான் அவ கேப்பா.
ஆ சரி ருத்ரா.
ம்
அனிதா, அதான் அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, போமா போய் ஏத்து.
ம்
அனிதா, போய் விளக்கு ஏத்து.
வா அனிதா, வந்து ஏத்து.
அனிதா சீக்கிரம் ஏத்துமா, பசிக்குதுமா. அனிதா சீக்கிரம் ஏத்துமா, போமா.
அனிதா, விளக்கேத்து.
அனிதா ஏத்து. அனிதா
என்ன பாத்துக்கிட்டு நிக்கிற? ஏத்து.
என்னம்மா பாக்குற?
ஏத்து.
அனிதா விளக்கேத்துமா.
அனிதா.
Siva, சக்தியை இந்த வீட்டுல ஒருத்தின்னு நான் எப்படி நினைக்கிறேன்னு உனக்கே தெரியும். சக்தி இந்த வீட்டை விட்டு வெளியில போனப்ப அவளை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரத்துக்கு நான் அவ்வளோ ரிஸ்க் எடுத்தேன். அவளுக்கு ஒரு நல்லது நடந்தா அதை பார்த்து சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான், அப்புறம் நீதான். அப்படி இருக்கிறப்ப நீ சக்தி விளக்கு ஏத்தக்கூடாதுன்னு பிடிவாதம் பிடிக்கிறன்னா இதுல ஏதோ விவகாரம் இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது என்னன்னு சொல்லு சிவா. கேக்குறேன்ல, சொல்லு, என்ன நடக்குது இந்த வீட்ல?
இந்த விளக்கு பூஜையில சக்தியை அனிதா கொல்றதுக்கு பிளான் பண்ணிருக்கா அத்தை.
என்ன சிவா சொல்ற?
ஆமா அத்தை.
இத நான் நம்ப மாட்டேன்.
அத்தை, எனக்கும் அனிதா மேல அந்த மாதிரிலாம் என்ன வந்ததே இல்லை. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா,
அந்த விளக்கு பூஜை அவளுக்கு சாவு பூஜை ஆக போதாத்த.
அனிதா, நீ என்ன சொல்ற? அப்படி என்னதான் பண்ணி வச்சிருக்க?
விளக்குல பாஸ்பரஸ கலந்திருக்கேன் அத்த.
அது கலந்தா என்ன நடக்கும்?
என்ன நடக்குமா? பாஸ்பரஸ் விளக்க பத்த வச்சாலே அந்த கெமிக்கல் ரெண்டு அடி தூரத்துக்கு குப்புன்னு பத்தி எரியும். எங்களுக்கு நல்லது நினைக்கிற அவ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால அந்த எட்டாவது விளக்க அவளையே நீங்க ஏத்த சொன்னா எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீலோட சொன்ன. அவரும் ஃபீலோட சரின்னு ஒத்துக்கிட்டாரு அத்த.
இதான் அத்தை நடந்துச்சு.
நீ சொல்றதை என்னால நம்பவே முடியல சிவா. விளக்கு எண்ணெயில பாஸ்பரஸ கலந்து சக்திய கொல்ற அளவுக்கு கிரிமினலா அனிதா யோசிச்சிருக்காளா? இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்ச உடனே அவளை புடிச்சு நாலு அறை கொடுக்க வேண்டியது தானே?
அந்த இடத்துல அவளை அடிச்சிருந்தா அடியை வாங்கிட்டு அடுத்தது சக்திக்கு எதிராக இன்னொரு பிளானை தான் பண்ணியிருப்பா. அவ திட்டப்படியே எல்லாத்தையும் பண்ண விட்டுட்டு எந்த விளக்குல இருக்கிற எண்ணெயில பாஸ்பரஸ் கலந்திருக்கோ அதே விளக்க அவளை ஏத்த சொல்லி அவளுக்கு உயிர் பயம் காட்டணும்னு நினைச்சேன். நாம மற்றவங்க உயிரை எடுக்க நினைச்சா அது நம்மளுக்கே திரும்ப வருங்கிற உண்மை புரிஞ்சாதான் அடுத்து இந்த மாதிரி யோசிக்கிறதுக்கே அவ பயப்பட வந்தா நான் அப்படி பண்ண அத்தை.
நீ பண்ணது ரொம்ப நல்ல விஷயம். எங்க அந்த விளக்க அவளையே ஏத்த வச்சிருவோமோன்னு அவ பயந்துகிட்டு தான் அனிதா அந்த விளக்க கீழே தள்ளிட்டு போனாளா?
அந்த விளக்க அவ ஏத்திருந்தாலும் ஒன்றும் நடந்திருக்காது அத்தை. ஏன்னா அவ பாஸ்பரஸ் கலந்துட்டு போனதுக்கு அப்புறம் நான் அந்த எண்ணெயை பத்திரமா அதுல இருந்து காலி பண்ணிட்டு வேற எண்ணெயை ஊத்தி வச்சுட்டேன். அவளுக்கு உயிர் பயம் காட்டுறதுக்கு தான் அந்த விளக்க அவளையே ஏத்த சொன்னேன்.
சக்திய கொல்ற அளவுக்கு இப்படியெல்லாம் பண்றான்னா அனிதாவுக்கு எவ்வளவு கொடூர புத்தி இருக்கணும். நீ பூஜைக்கு போ, நான் வரேன்.
ம், சரி அத்தை.
அவளுக்கு இருக்கு.
உனக்கு எவ்ளோ நெஞ்செழுத்தம் இருந்தா ஒரு பொண்ண கொலை பண்ண பாத்திருப்ப நீ. சக்தியே அந்த விளக்கை ஏத்தட்டும்னு நீ சொன்னதும் நான் கூட உனக்கு நல்ல புத்தி வந்துருச்சோன்னு நினைச்சேன். ஆனா நீ அந்த விளக்கு எண்ணெயில பாஸ்பரஸ் கெமிக்கலை கலந்து சக்திய கொல்ல பாத்திருக்க. எங்க இருந்து வந்துச்சு உனக்கு இந்த கொலை செய்யற எண்ணம்? எங்க இருந்து வந்துச்சு? அது நம்ம வம்சத்துக்கே இல்லாத புத்தி உனக்கு எப்படி வந்துச்சு? அனிதா, நீ ஏன் வயித்துலதான் பிறந்தியான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. கொல்ற அளவுக்கு அப்படி என்ன வெறி உனக்கு?
என்ன விட அவளுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கறது எனக்கு பிடிக்கல மாமி. பெத்த பொண்ணுக்கு இருக்கிற சமமான இடத்துல ஒரு வேலைக்காரி இருக்கிறத என்னால எப்படி பொறுத்துக்க முடியும்? நான் உங்களுக்கு மகளா இல்ல அவ உங்களுக்கு மகளான்னு எனக்கு சந்தேகம் வந்துருச்சு மாமி. அந்த சந்தேகம் எனக்கு பெரிய பயமாவும் வந்துருச்சு. நான் மட்டுமே இருக்க வேண்டிய உங்க மனசுக்குள்ள அந்த சக்தி இருக்கிறத என்னால தாங்கிக்கவே முடியல. எனக்கு மட்டுமே கிடைக்க வேண்டிய உங்க பாசம் அவளுக்கும் கிடைக்கிறத என்னால பொறுத்துக்கவே முடியல. அவ இல்லைன்னா உங்க நினைப்பு பூரா ஏன் மேல மட்டும்தானே இருக்கும். நான் மட்டும்தானே உங்க மனசுக்குள்ள இருப்பேன். அதான் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு விளக்கெண்ணில பாஸ்பரஸ கலந்த.
அனிதா, நான் உன்னை பெத்தவடி. பொண்ண மிஞ்சி எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லடி. அப்புறம் ஏன் ஓ மேல எனக்கு பாசம் குறையுதுன்னு நீ ஏன் பைத்தியக்காரத்தனமா சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க? கொலை பண்ற அளவுக்கு உன் புத்தி ஏன் இப்படி பேதலிச்சு போச்சு? நல்ல காலம் உன் திட்டம் சிவாவுக்கு தெரிஞ்சதுனால அந்த விளக்கு என்னைய அவன் மாத்தி வச்சான். அப்படி அவன் செய்யாம இருந்திருந்தானா, சக்தி அந்த விளக்கை ஏத்தி இருந்தானா எவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கும். குடும்ப நல்லதுக்காக பூஜை நடத்துற நேரத்துல வீட்டையே எழவு வீடாக்க பாத்தியே, உன்னையெல்லாம். பூஜைக்கு வந்து சேரு.
அம்மா, எல்லாரும் அவங்க அவங்க விளக்குக்கு முன்னாடி உட்காந்து பூஜையை ஆரம்பிங்க. ஓம் அன்னையே சக்தியே போற்றி, ஓம் எட்டு திக்கும் வென்றவளே போற்றி, ஓம் ஏகாந்த முத்துமாரியே போற்றி, ஓம் ஏழையர் அன்னையே போற்றி, ஓம் ஐங்கரத்தவளே போற்றி, ஓம் சித்தி தருபவளே போற்றி, ஓம் சிம்ம வாகினியே போற்றி, ஓம் சீரலாம் தருபவளே போற்றி, ஓம் சீதலா தேவியே போற்றி, ஓம் சூலம் ஏந்தியவளே போற்றி, ஓம் செந்தூர நாயகியே போற்றி, ஓம் செண்பகாதேவியே போற்றி, ஓம் செந்தமிழ் நாயகியே போற்றி, ஓம் சொல்லின் செல்வியே போற்றி, ஓம் சேனை தலைவியே போற்றி, ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி, ஓம் தத்துவ நாயகியே போற்றி, ஓம் தர்ம தேவதையே போற்றி, ஓம் தரணி காப்பவளே போற்றி, ஓம் தத்துவ நாயகியே போற்றி, ஓம் தர்ம தேவதையே போற்றி.
அம்மா, உன் மனம் குளிர்ற மாதிரி ருத்ராமா இந்த விளக்கு பூஜையை சிறப்பா பண்ணிட்டாங்க. இனிமே அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நல்லதே நடக்கட்டுமா.
அவ இல்லைன்னா உங்க நினைப்பு பூரா ஏன் மேல மட்டும்தானே இருக்கும். நான் மட்டும்தானே உங்க மனசுக்குள்ள இருப்பேன். அதான் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு விளக்கெண்ணில பாஸ்பரஸ கலந்த.
அம்மா,
அது அப்படி வை. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
சக்தி, உன்னோட நல்லதுக்காக நான் ஒரு கடினமான முடிவு எடுத்திருக்கேன். அதை நீ எப்படி எடுத்துப்பன்னு தெரியல. இருந்தாலும் நீ அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
நீங்க என்ன சொன்னாலும் ஏத்துக்கிறம்மா. நீங்க என்னன்னு மட்டும் சொல்லுங்க.
நீ திரும்பவும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கே போயிடு சக்தி. நம்ம வீட்ல நீ இருக்க வேண்டாம்.
என்ன ஆச்சுமா? என்னை எதுக்காக இங்க இருந்து போக சொல்றீங்க?
அதான் சொன்னனே, ஓ நல்லதுக்கு தானே.
இல்லம்மா, நீங்க என்கிட்ட இருந்து எதையோ மறைக்கிறீங்க. என்னன்னு சொல்லுங்க ப்ளீஸ். அம்மா,
உன் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தான் நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்து பாதுகாப்பு கொடுத்தேன். ஆனா இப்போ உனக்கு எங்கேயும் பாதுகாப்பு இல்ல சக்தி. அதனாலதான் உன்னை நான் அங்க போக சொல்றேன்.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? நீங்க இருக்கிற இடத்துல எனக்கு எப்படிம்மா ஆபத்து இருக்கும்?
அது இருக்குங்கிறதுனால தானே போக சொல்றேன். என் மேல இருக்கிற அளவு கடந்த பாசத்தினால அனிதாவே உன்ன.
அப்படின்னா அனிதாம்மா?
ம் ஆமா சக்தி, கேக்குறேன்ல, சொல்லு, என்ன நடக்குது இந்த வீட்ல?
இந்த விளக்கு பூஜையில சக்தி அனிதா கொல்றதுக்கு பிளான் பண்ணிருக்கா அத்தை.
நம்ம ஏழு பேரும் விளக்கேத்தி முடிச்சதும் எட்டாவது விளக்கு ஏத்தாம இருக்கும்.
ஆமா, ஏத்தாம இருக்கும்.
அந்த விளக்குல தான் கெமிக்கலை கலந்திருக்கேன்.
எதனாலதான் உன்னை போக சொல்றேன் சக்தி. பாதுகாப்பு கொடுக்கிற வீடே இப்போ உனக்கு ஆபத்தா மாறினதுக்கு அப்புறம் அடுத்து ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போக சொல்றது தானே சரியா இருக்கும். நீ என் பக்கத்துல இருந்தா சந்தோஷமா இருக்குங்கிறதுக்காக உன்னை ஆபத்துல சிக்க வைக்கிறது சரியா இருக்காது. நீ போயிடு சக்தி.
என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் இங்க இருந்து போக மாட்டேன். நீங்க என் நல்லதுக்காக இப்படி சொன்னாலும் என்னால மனக்குறையோட இங்க இருந்து போக முடியாது. உங்களை எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு அனிதாம்மா மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு தான் நான் இந்த வீட்டை விட்டு போவேன்.
உன்னால அது முடியுமா?
கண்டிப்பா முடியும்மா, என்ன நம்புங்க. முதல்ல இந்த பாலை குடிங்க, குடிச்சிட்டு நிம்மதியா தூங்குங்க. இந்தாங்க.
இவ உயிருக்கு ஆபத்து வந்துரும்னு இங்க இருந்து நாம இவளை போக சொன்னா சக்தி ரொம்ப கான்பிடென்டா பேசிட்டு போறாளே. அனிதாவால இனி இவளுக்கு எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும், அதுதான் முக்கியம்.